வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு badam paal எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். மூணுலேருந்து நாலு பேருக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். நூறு கிராம் முழு பாதாம் பருப்பு, எண்ணிக்கைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது எண்ணம் இருக்கும். அரை கப் சீனி, இது வந்து உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறையவோ யூஸ் பண்ணிக்கோங்க. அது போக ஒரு பெரிய சிட்டிகை குங்குமப்பூ, ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு எண்ணம் இருக்கும். மூணு ஏலக்காய், ஒரு நல்ல மிளகு சைஸு பச்சை கற்பூரம். இது வந்து நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணுற கற்பூரம் இல்லை, நம்ம மளிகை கடையில் சமைக்கிறதுக்கு கிடைக்கிற பச்சை கற்பூரம். அது ஒரு சின்ன துண்டு, ஒரு பெப்பர் சைஸுக்கு. அது போக ஒரு லிட்டர் பால் நமக்கு தேவைப்படும். முதல்ல ஒரு நல்ல அகண்ட பாத்திரத்தில் இந்த ஒரு லிட்டர் பாலை ஊற்றி காய விட்டுருங்க. இது வந்து மூணுல ரெண்டு பாகமாக குறையணும், வத்தணும். அது வரைக்கும் நம்ம இதை காய்ச்ச போகிறோம். ஸோ இது வந்து ஒரு பக்கம் காய ஆரம்பிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த பாதாம் பருப்பை தோல் நீக்கி அரைக்க போகிறோம். அது தோல் நீக்கிறதுக்காக நம்ம வந்து கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வைக்கணும், ஒரு அரை மணி நேரம். சுடு தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் ஊறிடும். அதனால இப்போ சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மூணு ஏலக்காயிலையும் தோலை நீக்கிட்டு உள்ளே இருக்கிற விதையை மட்டும் எடுத்து அரைச்சிக்க போகிறேன். அந்த ஏலக்காய் விதை கூட நம்ம வச்சிருக்கிற அந்த பொடி பச்சை கற்பூர துண்டு இதையும் சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். இதை மட்டும் தனியாக அரைச்சோன்னா பொடியாக அரைக்க முடியாது. அதனால ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீனி, நம்ம வச்சிருக்கிற சீனி அளவுல இருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு அதோட சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா நைஸாக அரைப்பட்டுரும். அதை மிச்ச சீனி கூட சேர்த்து தட்டி வச்சுக்கோங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததா நம்ம குங்குமப்பூ வச்சிருந்தோம் இல்லையா, ஒரு சிட்டிகை, அதுல வந்து நம்ம இப்போ கொதிச்சுட்டு இருக்கிற பால்ல இருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து ஊற்றி வச்சுக்க போறோம். எதுக்குன்னா இந்த குங்குமப்பூ வந்து ஊற வைக்க போறோம். நல்லா சுடு பால் ஊத்துன உடனே அது நல்ல மஞ்சள் நிறம் கொடுக்க ஆரம்பிக்கும். ஒரு நல்ல குங்குமப்பூனா அந்த மாதிரி தான் டக்குன்னு கலர் வரும். இது ஊறட்டும். இப்போ நம்ம பாதாம் பருப்பு நல்லா ஊறிடுச்சு. தோல் நீக்கினீங்கன்னா இந்த மாதிரி ஈஸியாக வந்துடும். இதை வந்து இப்படி ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் தோலை நீக்கிட்டு ஒரு கிரைண்டர்ல போட்டு வச்சிருக்கேன். இது கூட நான் வந்து ஊற வச்ச குங்குமப்பூ அந்த பாலோட சேர்த்து ஊற்ற போறேன். ஊற்றி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறோம். பார்த்தீங்களா, குங்குமப்பூ நல்லா கலர் கொடுத்துருக்கும். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் பால் கூட ஊற்றிக்கோங்க, அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஊற்றி நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட அந்த துண்டு இல்லாமல் நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. ஸோ எல்லாம் ரெடி. இப்போ பால் மட்டும்தான் வற்ற வேண்டியது இருக்குது. இப்போ பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு லிட்டர் பால் ஊற்றிருந்தோம் இல்லையா, அது வந்து ஒரு அறுநூறுலேருந்து எழுநூறு எம்எல்ஆ குறையிற வரைக்கும் காய்க்கணும். இப்போ அது நல்லா காஞ்சிருச்சு, நல்லா வத்திருச்சு. இந்த டைம்ல நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பாதாம் பேஸ்ட்டை போட்டு நல்லா கிளறிக்கோங்க. கிளறி திரும்ப ஒரு கொதி வரட்டும். கொதி வந்த உடனே நம்ம வந்து சி சர்க்கரை சேர்த்துடலாம். சர்க்கரை வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் இனிப்புக்கு தேவையான அளவு நான் அரை கப் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு அவ்வளோ இனிப்பு வேண்டாம்னா கொஞ்சம் குறைச்சிக்கலாம், இல்லை இன்னும் ஜாஸ்தி வேணும்னா இன்னும் கூட போட்டுக்கலாம். நம்ம வந்து பச்சை கற்பூரம், ஏலக்காய் எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கிற அந்த சுகர் மிக்சர், அந்த சீனி பொடியை இப்போ சேர்த்துக்க போகிறோம். இறக்குறதுக்கு முன்னாடி இதை கொட்டி ஒரு கிண்டு கிண்டி கொடுத்துட்டு சீனி இலகி நல்லா கலந்த உடனே ஆஃப் பண்ணி இறக்கிருங்க. முதலையே வந்து சர்க்கரை சேர்த்தா அது வந்து நமக்கு வத்தாது, அதனால தான் கடைசியாக சேர்க்குறோம். இப்போ பாதாம் பால் தயாராயிருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிருங்க, நல்லா ஆறட்டும். இதை வந்து நம்ம சூடாகவும் பரிமாறலாம், இல்லைன்னா சில்லுன்னு பரிமாறலாம். ரெண்டு விதத்துலையும் அருமையாக இருக்கும். இதை வந்து ரொம்ப ஆனால் கொதிக்க கொதிக்க இருந்தால் பரிமாற முடியாது, அதனால கொஞ்சம் ஆறட்டும் தனியாக ஒரு இதில் ஊற்றி வைக்கிறேன். கொஞ்சம் ஆறி ஒரு வார்ம் ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் வேணால் நீங்கள் நல்லா இதமான சூட்டில் பரிமாறலாம். இல்லை கொஞ்சம் கூலாக வேணும் அப்படின்றவங்க அதை வந்து மூடி அப்படி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தீங்கன்னா நல்லா ஆறி நல்லா குளிந்துரும். அப்போ சில்லான பாதாம் பால் தயாராயிரும். மேலே ஆடவுளும், அதனால பரிமாறும்போது நல்லா கலக்கி எடுத்துட்டீங்கன்னா சில்லான பாதாம் பால் தயார். இல்லைன்னா உங்களுக்கு சூடாக வேணும்னா கொஞ்சம் ஆற விட்டு எல்லாம் சூடாக கூட பரிமாறலாம். இப்போ பாதாம் பால் தயாராயிருச்சு. இது நல்லா கெட்டியா இருக்கும், ஏன்னா நம்ம பாதாம்லாம் அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால. இதை ஒரு கப்பில் போட்டு மேலாப்பில் கொஞ்சம் நறுக்குன பிஸ்தா, ஒன்று ரெண்டு குங்குமப்பூ போட்டு பரிமாறினீங்கன்னா பார்க்க ரொம்ப அருமையாக இருக்கும். கொடுக்குறவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு நல்ல சுவையான ஹெல்தியான பானம். இதை உங்கள் வீட்லேயும் பண்ணி பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும். நன்றி.